அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவணைக்கு முன் தர்மம் செய்வோம். படைத்த இறைவன் தன்னை நம்பி இருப்பவர்களை உரிமையோடு அழைத்து கூறிய அழகிய உபதேசங்களில் ஒன்று தர்மம் சம்பந்தப்பட்ட அறிவுரையாகும். இறை நம்பிக்கை கொண்டோரே, எவ்வித கொடுக்கல் வாங்கலும் நட்பும் பரிந்துரையும் இல்லாத ஒரு நாள் வருவதற்கு முன்பாக உங்களுக்கு நாம் அளித்தவற்றிலிருந்து செலவிடுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். இந்த வசனத்தில் மறுமையை குறித்து எச்சரிக்கின்ற இறைவன் மகத்தான தர்மத்தை குறித்தும் ஏவுகின்றான். இறுதி நாளும் இறுதி நேரமும் வந்துவிட்டால் நாம் எந்த அமல் செய்தாலும் அதற்கு எவ்வித கூலியும் வழங்கப்படாது. எழுதுகோல் உயர்த்தப்பட்டுவிடும் என்பதுதான் இஸ்லாத்தின் தத்துவம். அப்படிப்பட்ட கொடுக்கல் வாங்கலும் நட்பும் பரிந்துரையும் இல்லாத நாள்தான் மறுமை நாள். அந்த கடுமையும் கொடுமையும் நிறைந்த நாள் வருவதற்கு முன்பு தர்மத்தை செய்ய வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடுகிறான். தர்மம் என்பது நாம் சாதாரணமாக பார்க்கின்ற பாவிக்கின்ற ஒரு நல்லறம் கிடையாது. மிக பிரமாண்டமாக மார்க்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லறம். மரண தருவாயில் இருக்கின்ற மனிதன் கொஞ்ச காலம் அவகாசம் கேட்பான் தர்மம் செய்வதற்காக என்று இறைவன் திருமறையிலே நமக்கு சொல்லித் தருகிறான். ஏன் தெரியுமா? தர்மம் தான் நமக்கும் நன்மையாக அமையும். நாம் கொடுக்கின்ற பொருளின் மூலமாகவோ பொருளாதாரத்தின் மூலமாகவோ பிறருக்கும் நன்மையாக அமையும். எனவே நன்மைகள் நாலாபுறத்திலிருந்தும் நம்மை நோக்கி வந்து சேரும். இஸ்லாத்திலேயே பசித்தவர்களுக்கு உணவூட்டுவது சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. ஜக்காத் என்ற கடமையான விஷயங்களும் ஏழைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் இன்னும் சில நபர்களுக்காகவும் செலவழிக்கப்படுகிறது. இப்படி ஈகை குணத்தை இஸ்லாத்திற்கு நிகராக யாரும் போதித்துவிட முடியாது. இன்றைக்கு சமுதாயத்தின் நிலையை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். மிகப்பெரிய அளவிலேயே பொருளாதாரம் கொட்டி கிடக்கின்ற இந்த சமூகத்தில் ஏழை எளிய மக்கள் இன்றைக்கும் ஒருவேளை உணவிற்கு அல்லல்படும் அவலம் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. உண்பதற்கு உணவில்லாமல், உடுப்பதற்கு உடை இல்லாமல், உறங்குவதற்கு உறைவிடம் இல்லாமல் உழன்று கொண்டும் சுழன்று கொண்டும் நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கின்ற காட்சிகள் எல்லாம் அன்றாடம் நிகழ்ந்து வருகிறது. ஆனாலும் பல முஸ்லிம்களுடைய உள்ளம் இலக மறுக்கிறது. ஈகை குணமும் இரக்க மனமும் கொண்டவர்கள்தான் உண்மை முஸ்லிம்களாக இருக்க முடியும். ஏழை எளியவர்களுடைய பசியை போக்காமல் பார்த்து பார்த்து சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் இன்றும் பல அரக்கர்கள் திருமண சபைகள் என்று வந்தால் வாரி இறைத்து செலவழிக்கக்கூடிய அநியாயங்களும் அக்கிரமங்களும் இந்த முஸ்லிம் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பண்டங்களும் பதார்த்தங்களும் வாரி வீசக்கூடிய பணத்தை ஏழை எளியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை இந்த சமூகத்தை விட்டு அகற்றப்பட்டு விட்டதோ என்று கவலைப்பட வேண்டியிருக்கிறது. ஏழைகள் புறக்கணிக்கப்படுகின்ற விருந்துதான் மிகப்பெரிய கெட்ட விருந்து என்று இறை தூதர் அறிவித்துள்ளார்கள். தர்மத்தை குறித்து உரிமையோடு அழைத்து பேசிய இறைவன் அந்த தர்மத்தை வழங்காதவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையும் இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்கிறான். தன்னை கஞ்சனாக கருமியாக உலகத்திலேயே ஆக்கி கொண்டவர்களுக்கு இறைவனும் தான் வழங்குவதை நிறுத்தி விடுவதாக நபிகளார் கூறியிருக்கிறார்கள். நமக்கு வழங்கப்பட்ட செல்வங்களிலிருந்து நல்வழியில் செலவிடாத வரைக்கும் முழுமையான நன்மைகளை நாம் அடையவே முடியாது என்றும் திருமறை எச்சரித்துதான் இருக்கிறது.
ஒரு ஆத்மா தனது மறுமை வாழ்க்கைக்காக எதை சம்பாதித்து வைத்திருக்கிறது என்று திருமறை நம்முடைய உள்ளத்தை தட்டி எழுப்புகிறது. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல், அக்கறை இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தின் பிரம்மாண்ட பிரமிப்பிலும் பிரகாசிக்கும் ஆச்சரியத்திலும் ஈமானை இழந்துவிட்ட சமூகம்தான் இஸ்லாமிய சமுதாயம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இழிநிலையில் நாம் தொடர்வதை இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஆனால் நாமோ இஸ்லாமிய போதனைகளை எல்லாம் மிக மென்மையாக கடந்து விடுகிறோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் அப்படிப்பட்ட வழிகளை எல்லாம் ஷைத்தானின் அடிச்சுவடுகளாகத்தான் அல் குர்ஆன் அறிவித்து தருகிறது. சுயநலம் பிடித்த அரக்கர்களாக வாழ்வதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான் என்பதை உள்ளத்திலேயே நாம் பதிவேற்றம் செய்து கொள்ள வேண்டும். சுயநலத்தை தாண்டிய பொதுநலத்தை நாடிய நபிகளாரின் வாழ்க்கை சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். தமக்காக மட்டும் வாழாமல், தமக்காக மட்டும் கவலைப்படாமல் இந்த சமூகத்திற்காகவும் கவலைப்பட்ட அந்த கண்ணியமிக்க தூதரின் வாழ்க்கையை அனுதினமும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதிகம் அதிகமான தான தர்மங்களை செய்து ஈருலக வெற்றியையும் பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.